அன்பான உறவுகளே, இது என்ன பூன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். நம்ம இந்த பூவை போய் இப்போ பறிச்சுக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த பூவை தான் சொன்னேன். இந்த பூ வந்து சம்மங்கி பூவு. பாருங்கள், எவ்வளோ அப்புறம் பூத்துருக்கு பாருங்கள். நம்ம போய் பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, பூ இன்னும் இருக்குது, பறிச்சுக்கிட்டு வந்துடலாம். பாருங்க, பூ பறிச்சாச்சு. இதில் என்ன ஒன்றுனாக்கா பொடி பொடியாக எறும்பு, சின்ன சின்ன எறும்பு இருக்கும். பாருங்கள், எறும்பு பார்த்தீங்களா? அப்படியே மேயுது பாருங்க. இந்த மாதிரி பொடி பொடி எறும்பு இருக்கும். இந்த பூவை வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அப்புறம்தான் நம்ம வந்து ஊசியால் கோர்த்து வைக்கணும். நல்ல வாசம் இருக்கும். நீங்கள் இதை 3 நாள் கூட தொடர்ந்து வச்சுக்கலாம். இந்த பூவை நம்ம தலையில் வச்சுட்டு சாயந்தரமாக தண்ணியில் போட்டு வச்சோம்னா மறுபடியும் அந்த பூத்த பூ மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த பூவு. பாருங்கள். சரி, நம்ம வீட்டில் என்னென்ன செடியை போய் பார்க்கலாம். இது வந்து முடக்கத்தான் கீரை பாருங்கள், முடக்கத்தான் கீரை. சரி, இது கிடைக்காது, விதை போட்டோம் வளர்ந்தது. இது வந்து டிசம்பர் கலர், வாடாமல்லி கலர் டிசம்பர். பாருங்கள், எல்லாத்துலேயும் டிசம்பர் செடி தான் வச்சுருக்கோம். விதை போட்டு நாங்கள் வேறு இடத்துல பிடுங்கி இதை நட்டு வச்சுருக்கோம். எல்லாமே டிசம்பர் செடி தான். பாருங்கள், இது வந்து கண்டங்கத்திரி. கண்டங்கத்திரின்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதோ இருக்குது பாருங்கள். காயெல்லாம் பழுத்து பழுத்து போச்சு. இதோலாம் இருக்குது பாருங்கள் காய். இங்கே பாருங்கள் காய் தெரியுதுங்களா? இந்த மாதிரி நிறையா காய் இருக்குது. ஒரு நாளைக்கு பறிக்கணும். பாருங்கள், இதோ இருக்குது பாருங்கள், இருக்குது உள்ளே நிறையா இருக்குது, பறிக்கணும். இந்த பாருங்கள் காய். கண்டங்கத்திரி கிடைக்காது, அதனால தான் ஒரு செடி வச்சுருக்கோம்.
பாருங்கள், டிசம்பர் செடி. இது வந்து நீல கலரு, இது வந்து வெள்ளை கலரு, இது வந்து ராமர் கலரு. உள்ளார வாடாமல்லி எல்லாமே இருக்குது. அப்படியே வாங்க பாருங்கள், ரோஜா செடி, காக்கட்டா. இது இந்த கீரை செடியெல்லாம் அப்படியே வளர்ந்துருச்சு. சரி, அப்படியே விதை வந்து அப்படியே வளரட்டும்னு விட்டாச்சு. எங்கள் வீட்லேயே பாருங்கள், சங்குப்பூ செடி. இந்த சங்குப்பூ செடி வந்து இந்த பூவை வந்து சுடு தண்ணியில் போட்டு நம்ம வந்து ஒரு கொதிக்க வச்சு இதை ஒரு டீயாக பயன்படுத்தினோம்னாக்கா நல்லாயிருக்கும். சுகர்காரங்கெல்லாம் இதை குடிக்கலாம். இதை குடிச்சு வர குடிச்சு வர நம்மளுக்கு வந்து முகம் சுருக்கம் இருக்காது. யார் யார் வீட்டில் இதெல்லாம் இருக்கோ உங்கள் வீட்டில் இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு குடிங்க. எவ்வளோ பூ பாருங்கள் ஒரு செடியில், எவ்வளோ பூ பாருங்கள் இந்த ஒரு செடியில். இதை வந்து அப்படியே சுடு தண்ணியில் போட்டு ஒரு டீயாக இப்போ நம்ம குடிக்க போகிறோம் இதை. சரி, இங்கேயும் டிசம்பர் செடி தான் வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம வீட்டு மாமரத்தில் மாமரம் மாங்காய் காய்ச்சி எல்லாம் அறுவடை முடிஞ்சு போச்சு. இது கடைசியில் காய் இருக்குது, எல்லா காயும் பிரித்தாச்சு பாருங்கள், எல்லாம் பிரித்தாச்சு பாருங்கள். ஒரு மாம்பழம் ஒன்று உந்து கிடக்கு. சரி, இப்போ நம்ம இதை சாப்பிட்லாம். பாருங்கள், கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சாப்பிடுவோம்.